அஸ்ட்ராலஜிக்கு ஹேண்டில் பண்ண போகிறது அதே தரம் தான். அப்போ உலகத்தில் நீங்கள் எங்கே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி போனாலும் சரி, சைனீஸ் அஸ்ட்ராலஜி போனாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரே பேஸ் தான். இப்போ நமது இந்தியாலையுமே வந்து பாரம்பரிய ஜோசியம் சொல்லக்கூடக்கூடிய பராசரியமும் அதே பேஸ் தான். இதில் என்னன்னா இந்த கிரகங்களை நாங்கள் எப்படி அணுகுகிறோம். ராஜநாடியில் பியூரா இது எல்லாமே வந்து அஸ்ட்ராலஜினுடைய ஒரு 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 கண்டென்ட் தான். நம்ம ஒரு ரூட்டை பிடிச்சிட்டோம்னா எல்லா ரூட்டும் புரிஞ்சிடும். இந்த ரூட்டு புரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்மளால் பிடிக்க முடியும், ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறதான். அப்போ ராஜநாடியில் வேற வேற முறைகளை போட்டுக்கிட்டு தசா புத்திகள் போடுறது, மாரகாதிபதி பாதகாதிபதி, அப்புறம் திதி சூரியம் அது இதுன்னு எதுவுமே குழப்பாமல் நேரடியாக ஒரு அந்த விதி எப்பயுமே மாறாது. உங்களுக்கு நான் வந்து ஒரு பலன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த பலன் நடக்குமா நடக்காதான்னு நான் சொல்லுவேன். ஒருவேளை நடக்காது அப்படின்னா நான் வந்து ஏதாச்சும் ஷார்ட்கட் கொடுங்க, ஏதாச்சும் கோயிலுக்கு போனால் வழி கொடுங்க அப்படின்னா அதில் வந்து சாத்தியம் இல்லை. ராஜநாடியில் அது மாதிரி விஷயங்களை நாங்கள் பரிந்துரைக்கிறது. உங்களுக்கு இது நடக்குன்றதை நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் பண்ணிக்கணுமே தவிர அதுக்கு வழிபாடுகள் அது மாதிரி சொல்லி உங்களுக்கு குழப்புறது இல்லை. ஏன்னா வழிபாடுகள்னால இது மாறாது அப்படிங்கிறது எங்களுடைய அனுபவம். அதனால் நாங்கள் வந்து எதையுமே வந்து அப்பாவோட பிறந்தவங்க எத்தனை, அம்மாவோட பிறந்தவங்க எத்தனைன்றதை கேட்கறது துல்லியம் நினைக்கிறாங்க. அதை யாருமே சொல்ல முடியாது. இப்போ ஜோசியர்கள் ஊரில் எல்லா ஜோசிக்காரங்கள்ட்டையும் போனோடனே ஜாதகத்தை கொடுத்தோன்னே அப்பாவோட பிறந்தவங்க நாலு, ரெண்டு புள்ள, அம்மாவோட பிறந்தது மூணு தாய் மாமைங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஜோசியத்தை பார்த்து சொல்றது இல்லை. அந்த ஜாதகத்துல வந்து துருவ கணிதம்னு ஒன்று எழுதி வச்சிருப்பாங்க. நீங்க போய் இன்னைக்கு கூட போய் எடுத்து பாருங்க ஜாதகத்தை. அதுல நவாம்சத்துக்கு கீழே குலதெய்வமே தேவையில்லைன்னு சொல்றேன். அதாவது அதை கண்டுபிடிச்சு என்ன பண்றதுன்ற கேள்வி. குலதெய்வத்தை நீங்க கும்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் முகலாயர்கள் இங்க வந்தாங்க படையெடுத்து. அவங்க நிறைய பேரை முகமதியரா மாத்தினாங்க. அவங்க எல்லாரும் குலதெய்வத்தை விட்டாங்கல்ல. இப்போ முகமதியர்லாம் ஒன்றும் சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ கிறிஸ்தவர்கள் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால வந்தாங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாம் மாறிட்டாங்க. அவங்க குலதெய்வத்தை விட்டாங்க. அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நமது விதி தான் நடக்குமே தவிர நான் குலதெய்வத்தை கும்பிட்றதுனால, இப்போ குலதெய்வத்தை கும்பிட்டா தான் குலதெய்வம் என்னை காப்பாற்றணும், அது குலதெய்வமே இல்லைல்ல. அதனால ஆஃபீஸரா பக்கத்து ஆஃபீஸரா அவரு இல்லைங்களா? அப்போ இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராரு, சார் நான் எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரில சார் அப்படின்னா, இந்த குலதெய்வத்தை உங்க முன்னோர்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீங்க இப்படி இதை தான் கும்பிடுவீங்க, இது இப்படி தான் உங்களுடைய லைஃப் போகும், இதை கும்பிட்றதும் கும்பிடாததும் உங்க விருப்பம்ன்றதை சொல்லிடுவோமே தவிர நாங்கள் வந்து யாரையுமே மதம் மாத்துறது கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கே ஒரு
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் rajanadi ka parthiban சார் தான் நம்ம கூட இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா
பொதுவான ஜோதிடத்திற்கும் இந்த ராஜநாடி ஜோதிடத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சார்?
வித்தியாசம் அப்படிங்கிறது பார்வையில தாங்க. அதாவது வந்து நான் அணுகக்கூடிய அந்த அணுகுமுறையில தான் வித்தியாசமே தவிர உலகம் முழுவதும் அஸ்ட்ராலஜி ஒன்று. வேற வேற முறைகள் பேர் வச்சுக்கிட்டாலும் இது எல்லாமே வந்து ஒரே ஒரு கண்டென்ட் தான். இப்போ இப்போ வந்து எப்படி ஒரு லாங்குவேஜ்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ அப்பாவை வந்து அப்பான்னு கூப்பிடுவோம், டாடின்னு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, ஃபாதர்னு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, பிதா அப்படின்னு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. இப்போ இது எல்லாமே ஒரே ஆளை கூப்பிடுறது வேற வேற லாங்குவேஜ் இல்லைங்களா? அதுபோல் ஜோசியத்துக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. இது வந்து கிரகங்கள் அடிப்படையில் பேசுவோம். ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நபரை குறிக்குது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை குறிக்குதுன்ற அடிப்படையில் தான் உலகம் முழுவதும் அஸ்ட்ராலஜி ஹேண்டில் பண்ணப்படுது. அதே தரம் தான். அப்போ உலகத்தில் நீங்கள் எங்கே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி போனாலும் சரி, சைனீஸ் அஸ்ட்ராலஜி போனாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரே பேஸ் தான். இப்போ நமது இந்தியாலையுமே வந்து பாரம்பரிய ஜோசியம் சொல்லக்கூடக்கூடிய பராசரியமும் அதே பேஸ் தான். இதில் என்னன்னா இந்த கிரகங்களை நாங்கள் எப்படி அணுகுகிறோம். அப்போ வந்து லக்னத்துலேருந்து என் என்றது, எட்டாம் படத்தை பார்க்குறது, பன்னெண்டாம் படத்தை பார்க்குறது, ஆறாம் படத்தை பார்க்குறது, ஸ்தானம் பலம், அதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. ராஜநாடியில் பியூரா பிளானட் எங்கே இருக்குது, அது வந்து எத்தனாவது இடத்துல இருக்குன்றது மேட்டரில், எந்த ராசியில் இருக்குது, அந்த பிளானட்டுக்கு ஏதாச்சும் வேல்யூ இருக்கா, ஒரு பிளானட் இன்னொரு பிளானட்டும் எப்படி இணையுது, அதனுடைய கோ கிரக நிலைகள் கோச்சாரங்கள் எப்படி அவரை இயக்குது, இந்த அடிப்படையில் பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம ராஜநாடியில் வந்து இந்த பெயர்களை வைத்து, ஒருத்தவங்க பேரை சொன்னாலே அவங்க ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குன்றதை எங்களால் அனுமானிக்க முடியுன்ற இந்த பெயர்களை வைத்து சொல்றது. அப்புறம் ஒருத்தருடைய வாழ்வியல் முறைகளை, அவருடைய இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வை வச்சு அடுத்த வரக்கூடிய நிகழ்வுல சொல்றது, இது எல்லாமே வந்து அஸ்ட்ராலஜினுடைய ஒரு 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 கண்டென்ட் தான். நம்ம ஒரு ரூட்டை பிடிச்சிட்டோம்னா எல்லா ரூட்டும் புரிஞ்சிடும். இந்த ரூட்டு புரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்மளால பிடிக்க முடியும்னு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்றதா. அப்போ ராஜநாடியில வேற வேற முறைகளை போட்டுக்கிட்டு தசா புத்திகள் போடுறது, மாரகாதிபதி பாதகாதிபதி, அப்புறம் திதி சூனியம், அது இதுன்னு எதுவுமே குழப்பாம நேரடியாக ஒரு க கட்டத்தை எடுக்கிறோம். இதுல வந்து நவாம்ச கட்டங்கள் தேவையில்லை, பாதசாரங்கள் தேவையில்லை, நட்சத்திரங்கள் தேவையில்லை, லக்னம் தேவையில்லை, இந்த சந்திரனை வச்சு ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தேவையில்லை. கட்டத்தை திறந்தோடனே பன்னெண்டு கட்டங்கள்ல இந்த ஒன்பது கிரகங்கள் எப்படி மல்ட்டியா உட்காந்துருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவருக்கான வாழ்க்கை பலன்களை சொல்றோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் அனுமானிக்கிறோம், இல்லைன்னா ஒரு ஜோசியர் அனுமானிக்கிறாருன்னா அது பேர் விதி. அந்த விதி எப்பயுமே மாறாது. உங்களுக்கு நான் வந்து ஒரு பலன் சொல்றேன் அப்படின்னா அந்த பலன் நடக்குமா நடக்காதான்னு நான் சொல்லுவேன். ஒருவேளை நடக்காது அப்படின்னா நான் வந்து ஏதாச்சும் ஷார்ட்கட் கொடுங்க, ஏதாச்சும் கோயிலுக்கு போனால் வழி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சாத்தியம் இல்லை. ராஜநாடியில் அது மாதிரி விஷயங்களை நாங்கள் பரிந்துரைக்கிறது இல்லை. உங்களுக்கு இது நடக்கும்ன்றதை நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் பண்ணிக்கணுமே தவிர அதுக்கு வழிபாடுகள் அது மாதிரி சொல்லி உங்களுக்கு குழப்புறது இல்லை. ஏன்னா வழிபாடுகள்னால இது மாறாது அப்படிங்கிறது எங்களுடைய அனுபவம். அதனால் நாங்கள் வந்து எதையுமே வந்து இருக்கிறத படித்து சொல்லிடுவோம். நீங்கள் வந்து அதை அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை டிசைன் பண்ணிக்க வேண்டியதான் அப்படிங்கிற அடிப்படையில் ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை முன்கூட்டி அறிவதற்கு உதவுகிறது. அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இது ராஜநாடி முறையில் இப்படி சொல்லிட்டு
எந்த ஒரு குறிப்பிட்ட உச்சம் வரைக்கும் எங்களால் இதை வச்சு துல்லியமா சொல்ல முடியும் அப்படின்றது அதிகபட்சமா எந்த விஷயத்துல சொல்ல முடியும்?
ம் இது துல்லியம் அப்படிங்கிறதுங்க அனுபவத்துக்கு அனுபவம் மாறும், ஆளுக்கு ஆள் மாறும். இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப நெருக்கி சொல்லிடுவோம், உங்கள் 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 குடும்பத்தில் வந்து இப்படி ஒருத்தரை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் சார் அவர் தான் வந்து எங்களுக்கு வரன் வந்திருக்கு, அந்த பேரில் தான் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து சில விஷயங்கள் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம், நான் ஜோசியராக இருக்கேன், நீங்கள் வந்து ஜாதகராக வரீங்க. நான் சில தகவல்கள் கேட்குறேன் உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா நான் நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் என்பது உங்களுடைய தகவல் அல்ல, நீங்கள் பிறந்த நேரத்தினுடைய தகவல். நான் அந்த நேரத்தை வச்சு கணிக்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் பிறந்ததுனால உங்களுக்கு இது சூட் ஆகுன்றதை நம்ம பேசுகிறோம். இப்போ நான் கேட்கக்கூடிய சில தகவல்களை நீங்கள் சரியாக எனக்கு இன்புட் கொடுக்கணும். எடுத்த உடனே இந்த கிரகம் இந்த கிரகம் சேர்ந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். இந்த கிரகம் இந்த கிரகம் சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி இருபது பிரச்சனை இருக்கும். அப்போ இருபது பிரச்சனையில உங்களுக்கு எந்த பிரச்சனைன்றதை நான் கண்டுபிடிக்கணும்னா என்ன மாதிரி நடந்தால் அந்த பிரச்சனை நடந்திருக்கும்னு எனக்கு ஒரு அனுமானம் இருக்கும். அப்போ நான் சில விஷயங்கள் கேட்பேன்.
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அதெல்லாம் நீங்களே பார்த்துக்குங்க சார் அப்படின்னு நீங்கள் எனக்கு பதில் சொன்னீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் தப்பாகலாம். ஏன்னா நான் வந்து இப்படி போனால் தான் இப்படி போகுன்றது எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் சில விஷயங்கள் கேட்போம். உங்கள் அப்பா எங்கே இருந்தார், உங்கள் அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாரா, வெளிநாட்டில் வேலை பார்த்தாரா அப்படின்னு கேட்குறப்ப அவங்க ஆமான்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வேற பலன். இல்லை சார் எங்களோட தான் சார் இருக்காருன்றப்ப அது வேற மாதிரி பலனாக மாறுது. உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் இது மாதிரி ஆயிருக்கா இப்படி கேட்குறப்ப இல்லை சார் அப்படிலாம் இல்லை. உங்கள் வீட்டில் வந்து ராஜான்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்றப்ப இல்லை சார் அப்படின்னா அது வேற மாதிரி பலனாக மாறிடும். இருக்காங்க அப்படின்னா அது வேற மாதிரி பலனாக மாறிடும். அப்போ எல்லாமே வந்து துல்லியம் என்பது நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ரிப்ளை, நாங்கள் எந்த அளவுக்கு அணுகி போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஜாதத்துலையும் எல்லாமே தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடாது. ஏன்னா நம்ம வந்து விதிகள் அப்படிங்கிறது வந்து நாங்கள் இவ்வளோ விதிகளை வச்சு தான் உலக அளவுக்கு ஜோசி இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ விதிகளை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சகஜமாக மக்களுக்கு தேவையான எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற அளவுக்கு வந்திருக்கோமே தவிர இது வந்து துல்லியம் என்பது வரவங்களுடைய அனுமானம். அவங்களுக்கு இந்த விஷயங்கள் கிடைக்கணுன்ற விதி இருக்கு இல்லையா, எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்க போறதில்லை. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு துல்லியம் போகலாம். அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக இப்போ என்கிட்ட கற்றுக்க வராங்க, ஒரே நாளில் கற்றுக்க முடியாது. ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம். அனுபவங்கள் வர வர அந்த அனுபவங்கள் கூடுது. துல்லியம் என்பது எல்லாருடைய ஒத்துழைப்போட கிடைச்சா கண்டிப்பாக துல்லியமாக போகலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து துல்லியம்னு ரொம்ப நெருக்கி கூட பிறந்தவங்க எத்தனை, அப்பாவோட பிறந்தவங்க எத்தனை, அம்மாவோட பிறந்தவங்க எத்தனைன்றதை கேட்கறது துல்லியம்னு நினைக்கிறாங்க.
கேட்பாங்க.
அதை யாருமே சொல்ல முடியாது. இப்போ ஜோசியர்கள் ஊர்ல எல்லா ஜோசிக்காரங்கள்ட்டையும் போனோடனே ஜாதகத்தை கொடுத்தோன்னே அப்பாவோட பிறந்தவங்க நாலு, ரெண்டு பிள்ளை, அம்மாவோட பிறந்தது மூணு தாய் மாமைங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஜோசியத்தை பார்த்து சொல்றது இல்லை. அந்த ஜாதகத்துல வந்து துருவ கணிதம்னு ஒன்று எழுதி வச்சிருப்பாங்க. நீங்க போய் இன்னைக்கு கூட போய் எடுத்து பாருங்க ஜாதகத்தை. அதுல நவாம்சத்துக்கு கீழே ஒன்பது நாலு மூணு பதினொன்னு மூணு ஆறு எழுதியிருப்பாங்க. லா சு எட்டு பிழை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கோடு வேடு. உங்கள்கிட்ட கேட்டு உங்களுக்கே தெரியாம உங்களுடைய உறவினர்களுடைய எண்ணிக்கை எழுதிடுவாங்க ஜோசிக்காரங்க.
ம் ம்
இதை இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பக்கம் தூக்கிட்டு போய் காமிச்சாலும் ஜா ஜா ஜோசியர் வந்து அதை ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு சொல்லுவார். இந்த விஷயங்கள்லாம் துல்லியம்னு நினைக்கிறாங்க மக்கள். ஆனா இதெல்லாம் இதெல்லாம் துல்லியம் இல்லை, அதனால எந்த ஒரு யூஸும் இல்லை. நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு பதினெட்டு பத்தொ பத்தொன்பது வயசு பையன் வர்றாரு. அவருக்கு வந்து ரெண்டு திருமணம் ஆகணும்னு இருக்கு, சரிங்களா? நான் அவருக்கு அந்த ரெண்டு ரெண்டு திருமணம் ஆகிறதுக்கான பலன் இருக்குன்னு சொல்றேன். அவரால் அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது நடக்கிறதுக்கு இன்னும் காலங்கள் இருக்கு.
காலம் இருக்கு.
ஒருவேளை நான் சொல்றது பொய்யா இருக்கலாம் கூட அவர் நினைக்கலாம். அவருக்கு நாற்பத்தி எட்டாவது வயசுல ரெண்டாவது திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தெட்டு வயசுக்கு முப்பது வருஷம் ஆச்சு இல்லைங்களா? முப்பது வருஷம் கழிச்சு நான் சொன்ன பலனை அவர் மறந்துருப்பார், ஏன்னா ஆளையே மறந்துருப்பார். அப்ப பல விஷயங்கள் வந்து நாங்க சொல்றப்ப புரியாம போயிடலாம். சொல்றப்ப நாங்க சொல்றப்ப வேற கண்ணோட்டத்துல சொல்லலாம். ஏன்னா முப்பது வருஷம் கழிச்சு காலங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லுவோம், முப்பது வருஷம் கழிச்சு அது வேற மாதிரி ஒரு சம்பவமா நடக்கும். அப்ப இப்ப இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சர் வழியா லவ் பண்ணி கல்யாணம் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் இவருக்கு இப்போ நான் முப்பது வயசு, இவருக்கு ஒரு பன்னெண்டு வயசுல கல்யாண ஜாதகம் பார்க்குறப்ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு ஜோசியர் என்ன சொல்லியிருப்பாரு? அப்போ ஃபேஸ்புக்கும் கிடையாது, ஆண்ட்ராய்டு ஃபோனும் கிடையாது, சோசியல் மீடியாவும் கிடையாது. அப்போ அவர் உட்காந்துட்டு இப்போ பலன் சொல்லேன்னு சொல்லக்கூடாது. அவர் வேற மாதிரி சொல்லியிருப்பார், யாரோ ஒரு பிள்ளைய இப்படியோ பேசி கல்யாணம் பண்ணிக்க வைப்பான்னு சொல்லியிருப்பார் இல்லைங்களா? அப்ப காலங்கள் மாறுது, எங்களுடைய வார்த்தைகள் மாறுது. இது மாதிரி அடிப்படையில நாங்கள் நெருங்கி போருவோம். ஆனா நெருங்கி போனாலும் புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியில் நீங்களும் இருக்கணும், நானும் இருக்கணும், ரெண்டு பேத்துக்கு புரியக்கூடிய காலமா இருக்கணும். இதெல்லாம் பார்க்கிறப்ப தான் துல்லியத்தை பற்றி நாம் நெருங்கி போகணும்.
ஒரு ஜாதகம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் குலதெய்வம் என்னன்னு அவங்க ஜோசியர் சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த ராஜநாடியில அந்த மாதிரி கணிக்க முடியுமாங்க சார்?
குலதெய்வமே தேவையில்லைன்னு சொல்றேன். அதாவது வந்துங்க அதை கண்டுபிடிச்சு என்ன பண்றதுன்ற கேள்வி சரிங்களா? இவங்க என்னத்துக்காக குலதெய்வம் சொல்றாங்கன்னா ப பரிகாரம் செய்யறதுக்காக சொல்றாங்க. உங்களுக்கு குலதெய்வ சாபமாயிருக்கு, குலதெய்வம் தோஷமாயிருக்கு, குலதெய்வம் கட்டு இருக்கு அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அப்படின்னா தான் நீங்க பரிகாரம் பண்ண காசு கொடுப்பீங்க.
ம்
அதுக்காக தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. குலதெய்வத்தை நீங்க கும்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் முகலாயர்கள் இங்க வந்தாங்க படையெடுத்து. அவங்க நிறைய பேரை முகமதியராக மாத்தினாங்க. அவங்க எல்லாரும் குலதெய்வத்தை விட்டாங்கல்ல. இப்போ முகமதியர்லாம் ஒன்றும் சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ கிறிஸ்தவர்கள் ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாம் மாறிட்டாங்க, அவங்க குலதெய்வத்தை விட்டாங்க, அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நமது விதி தான் நடக்குமே தவிர நான் குலதெய்வத்தை கும்பிட்றதுனால, இப்போ குலதெய்வத்தை கும்பிட்டா தான் குலதெய்வம் என்னை காப்பாற்றினா அது குலதெய்வமே இல்லைல்ல. அதனால ஆஃபீஸரா பக்கத்து ஆஃபீஸரா அவர் இல்லைங்களா? அப்போ தெய்வத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு அறிவு இருக்கு இல்லைங்களா? தெய்வம் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் தெய்வம் தெய்வம் தான். அப்போ குலதெய்வத்தை இவங்க எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா அவனை தான் பரிகாரத்துக்குள்ள போக முடியும். ஆனா ராஜநாடியில நீங்க என்ன குலதெய்வத்தை கும்பிடுவீங்கன்னு எங்களால சொல்ல முடியும். நீங்க என்ன குலதெய்வத்தை கும்பிட்டுருப்பீங்க, உங்க மூதாதையர்கள் என்னத்தை கும்பிடுவாங்க, நீங்க கைவிட்டதுக்கு அப்புறம் எந்த கடவுளை கும்பிடுவீங்கன்றதெல்லாம் சொல்ல முடியும். ஆனா இதை கும்பிடுங்கன்னு நாங்க வந்து சிபாரிசு செய்யறது கிடையாது. நீங்க இதை விட்டுட்டதுனால நீங்க நல்லா இல்லைன்னு சொல்றது கிடையாது. அப்போ உங்களுடைய விதி தான் நடக்குதே தவிர நீங்க இதை விட்டுட்டதுனால இது மாறுச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க எதை கும்பிட்டாலும் கும்பிடாட்டினாலும் உங்களுடைய விதி மாறவே மாறாது. இதனாலதான் வந்து நாங்க ஒரு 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 சின்ன மைல்டு ஒரு ரேகை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ரேகைக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் போறதுதான் பிரச்சனை எல்லா ஜோசியத்துக்கும். அவங்க ஒரு ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்கன்னா அவங்க செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரத்தோட தான் சொல்லுவாங்க. நாங்க சொல்றது ஒருவேளை செவ்வாய் தோஷம்ன்றதுக்கு ஈக்குவலா நாங்க ஒரு ஒருத்த சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க அதை பரிகாரமா சொல்றது இல்லை. இந்த அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இத்தனை வயசுக்கு மேலதான் திருமணமாகும், அது வரைக்கும் காத்திருக்கணும்னு சொல்லிடுறோம் சரிங்களா? அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல திருமணம் ஆகும் நீ காத்திருன்னு சொல்றது இல்லை. இருபத்தி மூணு வயசுல உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, உடனே பரிகாரம் பண்ணி இருபத்தி நாலு வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் உங்களுக்கு ஏமாத்துறாங்க.
பரிகாரங்கள் சொல்லிடுவோம்.
நான் என்ன சொன்னேன், ஜாதகத்துல முப்பது வயசுல கல்யாணமே விருதி இருக்கு, நீங்க என்னென்ன முக்குனாலும் வராது, போய் வேலையை பாரியான்னு சொல்ல வேண்டியதான். அப்ப எங்களுக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம் தான். அப்ப குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது இது மாதிரி விஷயங்களை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சு சொல்றது கிடையாது. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராரு, சார் நான் எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரில சார் அப்படின்னா, இந்த குலதெய்வத்தை உங்க முன்னோர்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீங்க இப்படி இதை தான் கும்பிடுவீங்க, இது இப்படி தான் உங்களுடைய லைஃப் போகும், இதை கும்பிடுறதும் கும்பிடாததும் உங்க விருப்பம்ன்றதை சொல்லிடுவோமே தவிர நாங்கள் வந்து யாரையுமே மதம் மாத்துறது கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் சிவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் வந்தோடனே நான் வந்து இல்லை நீங்கள் விஷ்ணுவை கும்பிடுங்கன்னு நான் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அது அவங்களுடைய பர்சனல் லைஃப், அதுக்குள்ள நான் வந்து தலையிடக்கூடாது. அப்போ இந்த தெய்வங்களை பற்றியோ ஆன்மீகங்களை பற்றியோ அடுத்தவங்களுக்கு நாங்கள் மடை திருப்புறது இல்லை. ஒரு ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே படித்து சொல்லிடுறோம். கேட்டிங்கன்னா சொல்லுவோமே தவிர காணா போனதை கண்டுபிடிச்சு தர்றது மாதிரிலாம் நாங்கள் செஞ்சு தர்றது. சரிங்களா?
இன்னும் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகளும் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணல்ல பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.